Guys, இன்றைக்கி நாங்கள் என்னென்னா எங்களோட ஊர் இருக்கா சுற்றி பார்க்க போகிறோம். நாங்கள் இருக்கிற ஊரை சுற்றி பார்க்க போகிறோம். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, நாங்கள் சுற்றுற ஒரு வளமையாக வாக்கிங் போகிற பார்க் ஒன்றில் ஒரு ஹோஸ் ஒன்று குட்டி போட்டுட்டுது. அதை போய் பார்க்கணும். ஏன்டா எங்களோட கிராமத்தில் இருக்கிற எல்லோரும் போய் அந்த ஹோஸ் போட்ட குட்டியை பார்த்து இப்போ பெரிய நியூஸ் ஆகிட்டுது. இப்போ போய் நாங்கள் அதையும் பார்க்க போகிறோம். நாங்கள் போய் பார்ப்போம். இதான் எங்களோட வீட்டு பக்கத்தில் உள்ள ரிவர். இந்த பிரிட்ஜுக்கு மேலே, ரிவர் பிரிட்ஜுக்கு மேலே நின்று பார்க்குறோம். இந்த இங்கேருந்து வருது அப்படியே ரிவர் அப்படியே அங்கே போகுது. நாங்கள் இன்றைக்கு வந்து அந்த ரிவருக்கு பக்கத்தால் இருக்கிற பாதையில் அப்படியே தொங்கல நடந்து போகிறோம். அதோடு வந்து முக்கியமாக இந்த இந்த மகன் வச்சுக்கிறார், அவர் வந்து Drone விட்டு பழகணும்னு ஆசைப்பட்டார். தான் வந்து Drone ஆப்ரேட் பண்ணணுமா. சரி இன்றைக்கி வாண்டு அவருக்கு நான் டீச் பண்ணுறதுக்காக கூட்டின்னு போகிறேன் ட்ரோனை எப்படி பறக்க வைக்கிறதுன்னு. அதுக்கு முன்னே போயிட்டு நாங்கள் இந்த புதுசாக பிறந்த ஹோஸ், இந்த என்ன பேபி ஹோஸை போய் பார்ப்போம். என்ன அந்த அன்றைக்கி இது பார்த்தீங்கன்னா அங்கே இது அந்த அங்கே ஒன்று படுத்திருக்கு, இந்த இதில் ஒன்று படுத்திருக்கு களைப்பில். மற்றது அங்கே அதில் இருக்கிறார். கொஞ்சம் ஜூம் பண்ணி பார்ப்போம். இந்த அதில் இருக்கிற குட்டி ஒன்று தெரியுது, இங்கே இதில் ஒன்று படுத்திருக்கு. எல்லாம் குட்டி குட்டி சைஸ் ஹோஸ். இது வந்து பெருசாக வளராது, இவ்வளோ இவ்வளோ தான் வளரும். ஒரு ஆடு செம்மறி ஆட்டுன்ற சைஸுக்கு தான் இந்த ஹோஸ் வளரும். அதுவே ஒரு சின்ன ஒரு குட்டி போட்டிருக்கு. அந்த அதில் ஒரு குட்டி இருக்குது, அதில் ஒரு குட்டி இருக்குது, அங்கே மூன்றாவது குட்டி இருக்குது. மூணு குட்டி போட்டுருக்கு. இதில் கிட்ட போனால் பார்க்கலாம், கிட்ட போகல அது இவ்வளோ என்ன. ஓகே, நாங்கள் போய் Drone பறக்க வைப்போமோ? இப்போ நாங்கள் வந்து இந்த மகனுக்கு நான் இந்த Drone பறக்க வைக்கிறது அப்படின்னு காட்ட போகிறேன்.
Hey, Dad, look, carrot.
never ஓ யாரோ கரெக்ட் குழந்தை போட்டிருக்கேன் என்ன?
Let's throw it to them.
Ah அது சரி சரி அப்படி செய்யக்கூடாது.
Should we throw it to them?
வாங்க நான் போவோங்களே. இப்போ இந்த கிட்ட வரைக்கும் ஒரு நாளைக்கு வந்து பார்ப்போம் என்ன. இப்போ நாங்கள் ரிவர்ஸ் சைட்டுக்கு போய் Drone பறக்க வைப்போம். Okay,
Yes, go. Hey, look, Dan open.
Don Alborn இவர் தான் டிராக்டரை கண்டுபிடிச்ச ஆள்.
Yeah,
இவர் பேர் வந்து டான் ஆல்பர்ன். அவர்கிட்ட ஞாபகார்த்தமாக இங்கே ஒரு பார்க்கில் ஒரு சின்ன ஒரு சிற்பம் மாதிரி ஒன்று செஞ்சுருக்கு. இவர் தான் அந்த வந்து டிராக்டர்ன்ற தந்தைன்னு சொல்கிறது. அவர் வந்து என்னடா இந்த நாங்கள் இருக்கிற டவுனில் தான் அவர் இந்த டிராக்டரை கண்டுபிடிச்சவர். அவர் ஞாபகார்த்தமாக இந்த டிராக்டர்ன்ற இது போட்டிருக்கு டான் ஆல்பர்ன்ட்டு. இப்போ நாங்கள் வந்து எங்களோட வீட்டு பக்கத்தில் இருக்கிற அந்த ஆற்றங்கரை பக்கத்தால் நடந்து போகிறோம். இப்போ இதுதான் அந்த ஆற்றங்கரைக்கு போகிற வழின்ற கேட். இதுக்குள்ளால போகிறோம். ஓகே, அவங்க ஆக்கள் வரையிலும் பார்த்து போகணும்.
Daddy.
Hello, ஆக்களை ஆக்களை போ. ஆயா
Hello.
Thank you. இது வந்து ஒரு ஒற்றையடி பாதை உண்டு. இந்த ஒற்றையடி பாதைக்குள்ளெல்லாம் போகிறது. இங்கே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இதில் ஒரு ரிவர் ஒன்று இருக்குது. இந்த ரிவருக்கு பேர் வந்து ஐவல் ரிவர்ண்டு. இந்த ரிவருக்கு பக்கத்தில் ரெண்டு சைட்லேயும் இங்கால இல்லை, இந்த சைட்டில் இந்த இப்படி ஒரு இலை ஒன்று இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த இலையைத்தான் சொல்கிற ஊரில் காஞ்சோண்டின்றது. ஆனால் இங்கே சொல்கிறது வந்து இந்த இலையை ஸ்டிங் நெட்டில்னு சொல்கிறது. கொஞ்சம் தோலில் பட்டிச்சுதுண்டா சும்மா அந்த மாதிரி சுனைக்கும். ஏதோ மருத்துவ குணத்துக்கும் ஏதோ மருத்துவத்துக்கும் ஏதோ பயன்படுத்துகிறேன்னு சொல்கிறது. இதில் டீ மேக் பண்ணலாமா, பேருந்து வேறு என்ன வருத்தத்துக்கு ஏதோ ரெண்டு மூணு வருத்தத்துக்கு இந்த இலை ஆட்கள் யூஸ் பண்ணுறது. ஆனால் தொடக்கூடாதுன்ற இங்கே பக்கத்தில் இருக்குது, தொட்டால் சரி. இப்போ நாங்கள் வந்து இந்த பார்க்குன்னு நடுப்பகுதிக்கு போயிட்டு அங்கே போயிட்டு நாங்கள் இந்த Drone எப்படி பறக்கிறதுண்டு இவருக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். மரமெல்லாம் எவ்வளோத்துக்கு வளர்ந்துருக்குண்டு. இந்த பாரு, இந்த இலை என்ன பெருசாக பார்த்தியா?
ம்.
இது என்ன பூ? இங்கே
ம்.
கேட் ஒன்று வருது. இந்த கேட் வந்து என்னத்துக்கு பூட்டுறேன்டா, இது ஒரு வித்தியாசமான கேட். ஏன்டா இதுக்குள்ளே மாடு விட்டால் அந்த மாடு வந்து இந்த கேட்டுக்குள்ளால வெளியில் வராது. அதுக்காண்டி தான் அப்படி ஒரு கேட் ஒன்று போடுறது. என்னென்னா இதில் கூடுதலாக இங்கே இருக்கிற லோக்கல் மக்கள் என்ன செய்யணும்னா நாயை வாக்கிங்கு இங்கே கூட்டிக்கொண்டு வருவினோம். நாயை மட்டும் இல்லை, தாங்களும் வாக்கிங்காக இங்கே வருவினோம். நாங்களும் சம்மருண்டா தான் வாருது. வின்டருக்கு இங்கே நாங்கள் வாரில்லை. சம்மருண்டா டைம் கிடைக்கிற நேரம் பின்னேரத்துக்கு இங்கே வாக்கிங் வருவோம். இங்கே இப்படியே இருந்து ஒரு நாலு மைல் நடந்து போகலாம் இந்த ஒற்றையடி பாதையில். இந்த ரிவருக்கு பக்கத்தால் ரிவர் வருது. இந்த ரிவருக்கு பக்கத்தால் இப்படியே ஒரு நாலு மைலுக்கு அடு அந்த அடுத்த ஊர் மட்டும் நடந்து போகலாம். மழை வர போதோ, டார்க் ஸ்கையாக இருக்குது. இப்போ இந்த ரெண்டு சைட்லேயும் புல் வளர்ந்துருக்கு. குளிர் தானே கொஞ்சம். இங்கே அந்த நான் சொன்ன அந்த எஸ்டிங் நெட்டில் காஞ்சோண்டி இது ஃபுல்லாக இருக்குது. இதில் இந்த இதில் வெள்ளையாக இருக்கிறது வந்து எல்டு ஃப்ளவர்னு சொல்கிறது. இதை இந்த இந்த ஃப்ளவரை ஆட்கள் எல்லாம் வந்து ஆயிடுறவங்க சம்மரில் வந்து ஆஞ்சு கொண்டு போய் இதில் ஏதோ ஒரு ட்ரிங் ஒன்று கோடியல் ஒன்று மேக் பண்ணுறதாம் என்று கடைசியாக ஒருத்தர் நாயக்க சொன்னான். எப்படி கோடியல் மேக் பண்ணுறேன்னு தெரியல. ஆனால் இதுதான் சொல்கிறது இந்த எல்டு ஃப்ளவருண்டு. இதுக்கால யாரும் நடந்து போயிருக்கேன் ரிவருக்கு. ஆனால் அதுக்குள்ள அதுக்குள்ளே காஞ்சோண்டி இருக்குது தானே.
காஞ்சொலி அங்கே இருக்கு. ஓ.
அப்போ இந்த Drone ஃப்ளை பண்ணுறதுக்குன்னு ஒரு ப்ராப்பர் ஸ்பாட் ஒன்று இருக்குது. அங்கே இருந்து தான் நாங்கள் இந்த ட்ரோனை ஃப்ளை பண்ண போகிறோம். அதில் ஒரு பெஞ்ச் ஒன்று இருக்குது. அந்த பெஞ்சில் இருந்து எல்லாத்தையும் செட் பண்ணி போட்டு இவருக்கு எப்படி Drone பறக்க வைக்கிறதுன்னு காட்டி கொடுக்க போகிறேன்.
இந்த பெஞ்சில் தான் நாங்கள் நார்மலாக வந்தால் நடந்து களைச்சா வந்து இந்த பெஞ்சில் இருக்கிற நாங்கள்.
கவனம் பெஞ்சுக்குள்ள காஞ்சொல்லி.
ஏ நீ காஞ்ச வண்டியில் இருக்கிற. ஓகே, இதில் இருங்க. ஓகே, ட்ரோனை செட்டப் பண்ணு.
Okay, first of all, pan, first of all, just gonna open the bag. Controller, drone,
Drone battery தேவையில்லை.
battery தேவையில்லை.
ஓகே, இந்த இந்த ஃபோனை போடு.
Do you have
no, first ஃபோனை போடுங்க.
If it's this size, then do I have to pull it like this?
நான் போட்டு.
Okay.
Okay, And இதை இதை போடணும்.
Okay. Jo jo joystick. Dad, can I put it on?
Okay,
Here you go. Hold. Thank you.
எப்படி இந்த ஆத்தங்கரை எங்கே பாருங்க, என்ன ஒரு சரௌண்டிங்கில் இருக்கிறவங்க பாருங்க. மறுபடியா மற்ற மறுபடியா.
Yep.
Okay, அடுத்து என்ன?
Now, which app was it?
D J I app.
D J I D J I Fly. Ah, Jesus Fly.
First you need to turn on the controller.
Oh yeah, oh yeah.
No, controller. One press, two press. Okay, அது
And uh, uh, proper position.
எதில்
Dad, you have to unfold the drone, remember?
unfold the drone.
So, uh, yep. Uh-oh.
Okay,
Okay, okay. Put where, where do I put the drone?
I think uh, we need to change the battery.
Battery.
இப்படி இருக்கு.
Fly, Jesus, fly.
Okay okay, turn on பண்ணு,
Huh?
Turn on பண்ணு. வருவார்.
I'm backing away.
Okay, வருவார்.
So basically, where do you connect it? Connection guide. Okay, got it.
Okay, பாரு, ரெடி டு ஃப்ளை. என்ன ஸ்டாண்டர்டா?
Yeah.
Okay, என்ன சொல்லுது?
Change display and font size and settings dot control. Okay, how do you lift?
No, first you need ten time இப்படி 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 அங்கே இறக்கி கீழே இறக்கணும். Ten time.
So basically like this.
No, ten time இப்படி இறக்கி இப்படி இறக்கணும். ஆ
Home point updated.
Okay,
Check complete.
Okay, எங்கே Roshan என்ன அப்படி இருக்க செய்யுங்க.
And then, Dad, the motor's blocked.
Okay,
Okay, stand back, stand back.
எங்கள் பாப்பா புள்ளி இல்லாத இடத்துல வைப்போம். ஓகே, இப்போ செய்.
Okay, back.
ம்
Take off.
Okay, இனி இனி அப்புறம் இப்போ இல்லை இப்போ இல்லை அப்படியே வச்சிரு. இப்போ பவர் அப் பண்ணியாச்சு.
Dad, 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 Dad.
Up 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 up. Okay, record. Okay, இப்போ ரெக்கார்ட் பண்ணுதா?
Dad.
மேலே போ மேலே போ மேலே போ.
It's a helicopter! Fly, Jesus!
சரி, ஓகே. இந்த இதால் நீ கேமராவை மூவ் பண்ணல. வந்து இந்த கேமரா அஞ்சு அஞ்சு இது
Ah. But like this?
ஆ எங்களுக்கு தெரியுதா பார், எங்களுக்கு தெரியுதா பார்? அதே நாங்கள் படத்தில் நிற்கிறோம். சரி, ஓகே. இப்போ நீ இப்போ ஃப்ளை பண்ண பார்ப்போம். ஓகே, என்ன மேலே நிற்குது? ஓகே, நாங்கள் இப்போ இப்போ ஃப்ளை பண்ண போகிறேன். நாங்கள் இப்போ கேமரா கட் பண்ணுவோம். ஓகே, மேலே போகுதா? மேலே அமர்த்து மேலே அமர்த்து மேலே மேலே மேலே.
Like this?
இது இது மேலே, இந்த இது மேலே, இது கீழே. ஓகே, இது சைட், இல்லை இல்லை, இது ஃபார்வர்ட், இது பேக்வேர்ட்.
Yeah?
ரைட். ஓகே, எங்கே ஃப்ளை பண்ணுவோம்?
Okay.
எங்கடா இப்போ எங்கே எங்கே போட போகிற சொல்லு பார்ப்போம். ஓகே, நேராக அங்கே இருக்க விடு பார்ப்போம். நல்ல உயரத்துக்கு போவிடு, நல்ல உயரத்துக்கு போவிடு. கோ ஆ, மேலே போடு, மேலே போடு,
Yeah, like this.
மேலே மட்டும் போடு. ஏன் இது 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 அமர்த்து, மேலே அமர்த்து. இது
Dad, Dad, Dad! What are you?
அது அது வேறு ரிட்டர்ன் ஹோம் பட்டுன்னு அமர்த்தினா வேறு, நீ கவலைப்படாத. ஓகே, இந்த இது எவ்வளோ பர்சன்ட் பேட்டரி இருக்குது பார், எவ்வளோ பர்சன்ட் பேட்டரி இருக்குது?
forty-five.
அப்போ அதுக்குள்ளே நீ இருக்க போயிட்டு வரணும். நேராக போ விடு, நே நேராக போ.
I'm playing video games.
அங்கே ஃபாஸ்ட்டாக போகுது அந்த.
Run home.
Okay, press return home. இப்போ வந்து ட்ரோனை ஒரு சின்ன ஒரு வட்டம் ஒன்று அடிச்சிட்டார். இப்போ பேட்ரி கொஞ்சம் இல்லைன்றபடியாக உடனே ரிட்டர்ன் ஹோமுக்கு அனுப்பியிருக்கீங்க.
Aircraft will return to the home point in ten seconds.
இப்போ வந்து ரிட்டர்ன் ஹோம் அனுப்பிட்டீங்களா?
Yeah.
எங்கே? ஆ, அந்த வருது, அந்த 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 அங்கே வருது. ஆ, மழையும் வருது. சிலைக்கு மேலே வந்துட்டார்.
Dad, stand back.
எங்கே போகுது? ஆ, அந்த ரங்கு
Landing.
எங்கே பாப்போம்? மழையும் வருது. நாங்கள் டக்குன்னு எடுத்துக்கொண்டு ஓடுவோம் என்ன?
Yeah. Come on, Droney boy.
இப்போ என்னென்னா, நாங்கள் ட்ரோன் விட வந்த நாங்கள் இவருக்கு இந்த பேசிக் பழகியாச்சு. மழை வேறு போகுது. டக்குன்னு நாங்கள் எடுத்துக்கொண்டு போகிறோம். இப்போ ரிட்டர்ன் ஹோம் அனுப்பி அமர்த்தினவர். அப்போ வந்து எங்கேயோ பறந்து கொண்டு இருந்தது.
Yeah.
இந்த வந்து இறங்குறார், லேண்ட் பண்ணுறார். கிட்ட வருது. ரோஷன் கெதியாண்டு எல்லாத்தையும் பேக் பண்ணணும். இப்போ மழை வருது. நான் பார்த்தேன் நல்ல வெயில் அடிக்கணும்னா டக்குன்னு மழை வந்துட்டுது. இறங்குற
Dad, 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 don't touch it.
No no கீழே இறங்கு.
Okay, confirm landing.
That's it, that's it. Okay, இங்கே பாரு, ஒரு பர்சன்டேஜ் தான் பேட்டரி இருக்குது.
How to power off.
Turn off, turn off, turn off. மடி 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 எல்லாத்தையும் மடி.
Okay.
அதுதான் அதுதான் அது மடி மடிச்சு உள்ளுக்குள்ளே போய், பேக்கில் வை, பேக்கில் வை. ரோஷன் மழை வருது.
Dad.
கெதிண்டு கெதிண்டு.
Oopsies, wrong one.
ஃபேனை மடிக்கணும் இல்லை, ஃபேனை இல்லாமல் மடிக்கணும். Okay, Fold it.
Like that.
A
First,
hmm quick.
I'm trying to.
Roshan மழை வருது. Okay,
I'm trying to.
கெதிண்டு வா, கெதிண்டு வா.
Hey!
வாடா, மழை வருது. வா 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 வா. இந்த பேக்கில் வை, பேக்கில் வை. இந்த இதை வை.
Folded it up, folded it up. Now put it in, put it in, put it in, put it in.
இந்த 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 இதை எடு, இதை எடு. ஃபோன் எடு, ஃபோன் எடு, ஃபோன் எடு.
Phone, phone.
குயிக்கு குயிக்கு. ஆ ஓகே, முடிவே முடிவே முடிவே.
Oopsies.
பேட்டரியை சைட்டில் வச்சுட்டு இந்த போய் வை. இந்த இந்த இது இது pack it up, pack it up.
Packing it up.
Save.
Where's, where's,
ஓகே, வாங்க வாங்க வாங்க, மழை பெருக்க போகுது. இப்போ இப்போ இவருக்கு வந்து பேசிக்காக எப்படி Drone ஃப்ளை பண்ணுறன்றதை காட்டி கொடுத்தாச்சு. அதுக்கு பிறகு அவர் கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு ஒரு மோட்ஸ் இருக்குது, அந்த மோட்ஸில் இவர் ட்ரெயின் பண்ணி பழகலாம். இப்போ இவருக்கு அந்த பேசிக்காக எப்படி டேக் ஆஃப் பண்ணுறது, எப்படி லேண்ட் பண்ணுறது, எப்படி ஃபார்வர்ட், பேக்வேர்ட், சைட் வே எல்லாத்தையும் காட்டி கொடுத்தாச்சு. இப்போ அவருக்கு தெரியும். இனி அவர் டிவி கேம் அதை அவர் ஃப்ளை பண்ணுவார். இப்போ நாங்கள் என்ன மழை வந்துட்டு இருந்தபடியே திருப்பி வீட்டுக்கே போய் கொண்டிருக்கிறோம். எப்படி Drone ஃப்ளை பண்ணது?
Um, Nellam.
ஆ, அப்போ நீ இனிமேல் தனியாக ஃப்ளை பண்ணுவியா Drone?
Nellam. Yeah.
Okay. ஆமாம், இந்த ரிவர் பேங்க் எவ்வளோ ஆழம்னு தெரியல. ஆ, கேர்ஃபுல், இந்த அதில் கம்பி இருக்குது, கவனம். சம்மர் இருக்கிறா வந்து ஒரு நாளைக்கு இந்த ஆற்றுக்குள்ளே இறங்கி இருக்கா நீந்தி பார்க்கணும். கவனம், விழுந்துடாத. இங்கே பெருசாக ஆழம் இல்லை. இங்கே இதிலேருந்து அங்கால தான் கரை இருக்குது. நடுவில் இவ்வளோ ஆழம்னு தெரியல. சம்மருக்கு ஒரு நாளைக்கு வந்து நீச்சல் அடிக்கணும் இதில் இருக்கா என்ன?
Okay.
சரி வாங்க, நாங்கள் அங்கே போவோம்.
Ready along the home.
இங்கே இப்போ எங்களோட வீடு வந்து இந்த அதில் கிரிக்கெட் கிரவுண்ட் இருக்குது. இந்த கிரிக்கெட் கிரவுண்டுக்கு அங்கால தான் நான் எங்களோட வீடு இருக்குது. நாங்கள் வீட்டில் இருந்து இந்த ரிவர் சைட்டுக்கு வர்றதுக்கு எங்களுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் போக்கு எடுக்கும். இந்த மழை வந்துட்டு ஓடுவோம், மூடுவோம் ரோஷன், மழை வந்துட்டு இப்போ
Alright, peace out, people.
இதில் பார்த்தீங்கன்னா பைக் வந்து ரெண்ட் பண்ணலாம். இந்த பைக் ஹையர்னு இருக்குது. இதில் நீங்கள் ஏதோ இந்த இந்த கியூஆர் கோட்டை அடித்து செஞ்சால் ஏதோ அந்த லோக்கெல்லாம் எடுபடும். இந்த இதுக்குண்டார ஆப் ஒன்று இருக்குது. இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி அதில் நீங்கள் இந்த இருக்கிற இன்ஸ்ட்ரக்ஷனும் pay as you go membership one pound fifty pence per hour, மந்த்லினா five பவுனா.
Per month.
இந்த மூணு பைக் இதில் இருக்குது. விரும்பின ஆட்கள் வந்து நீங்கள் இதில் அதுக்குரிய கட்டணத்தை கட்டி போட்டு இந்த பைக்கை ரெண்ட் பண்ணி ஓடலாம். ஆனால் இது வரைக்கும் யாரும் எடுத்ததாக நான் இது வரைக்கும் காணல. இந்த மூன்று அப்படியே நிற்கிது இங்கே ஒவ்வொரு காலம் நான் வரைக்கும். இதுதானே உங்களோட கிரிக்கெட் கிரவுண்ட். இதுதான் ரோஷன் கிரிக்கெட் பழகிற கிரிக்கெட் கிரவுண்ட். இப்போ சம்மருக்கு வரைக்கும் இன்னும் கிரிக்கெட் லெசன் ஸ்டார்ட் ஆகலை. ஸ்டார்ட் ஆகிச்சுன்னா இதெல்லாம் வந்து கிரிக்கெட் லெசன் எடுத்துக்கொண்டு இருப்பார். இங்கே இதுக்குள்ளே வந்து பேட்டிங் ட்ரைனிங் எடுக்கிறது. இங்கே வந்து மேட்சுகள் எல்லாம் நடக்கும். இவருக்கு ஜூனியருக்கு ஜூனியர் கிரிக்கெட் ட்ரைனிங் வந்து அந்த அந்த மூலையில் நடக்கிறது. காங்கர்ஸ் இன்னும் பெருக்கையில், அது
Yeah.
இன்னும் பெருக்கையில். இப்போ சின்ன நாத்தம் கிடக்கு.
Should we open one?
இன்னும் வேண்டாம், அது பெருசாகி இவ்வளோ எட்டு மாப்பிக்க வந்து எடுப்போம்.
Okay.
Okay, இவ்வளோ தான் இன்றைக்கு எங்களோட Drone வீடியோ. இதோடு இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.